நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களின் பணி நேரத்தை அதிகபட்சமாக 10 மணி நேரமாக உயர்த்த மகாராஷ்டிரா அரசு திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து மகாராஷ்டிரா அரசுக்கு தொழிலாளர் துறை சார்பில் அரசுக்கு பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்கள் தினசரி 10 மணி நேரத்திற்கு வேலை செய்யலாம். அவசரமான சூழ்நிலைகளில் அல்லது முக்கிய வேலை நாட்களில் இந்த நேரத்தை அதிகபட்சம் 12 மணி நேரம் வரை நீட்டிக்கலாம். இப்போதைய விதிமுறைகளின்படி ஒருவர் 5 மணி நேரத்திற்கு வேலை செய்வதற்கு பின்னர் இடைவேளை வழங்கப்படுகிறது. புதிய பரிந்துரைகளின்படி ஒருவர் தொடர்ந்து 6 மணி நேரம் வேலை செய்தால் அவருக்கு 30 நிமிடங்கள் இடைவேளை வழங்க வேண்டும். மேலும் 3 மாத காலத்திற்கு 125 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்பதை 144 மணி நேரமாக உயர்த்தும் முன்மொழிவும் பரிந்துரையில் இடம்பெற்றுள்ளது. இந்த புதிய நடைமுறையானது மகாராஷ்டிராவில் 20 மற்றும் அதற்கு மேற்பட்ட ஊழியர்களை பணியமர்த்தும் தனியார் நிறுவனங்களுக்கு கட்டாயமாக பொருந்தும் என்று பரிந்துரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் நலன் மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்தும் நோக்கில் இந்த மாற்றம் கொண்டுவரப்படுவதாக மகாராஷ்டிரா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.